பறவை ஒன்று பெரிய புதரில் பல கால் காலமாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் இரை தேடி வெகு தூரம் பறந்து சென்றது. நெல் வய வயலை நெல் வயலைக் கண்டது. நெல் மணிகளை மணிகளை வியறு நிறை நிறை
வயிறு வயிறு.
வயிறு நிறை நிறைய தின்றது. பிறகு அங்கேயே அங்கேயே தங்கிவிட்டது. பறவை இல்லாதால் இல்லாததால் முயல் ஒன்று அதன் பழைய புதர் புதர்கூடில் கூட்டில் தங் தங் தங்கத் தோ தொடங்கியது. பறவை சில மாதங்களுக்குப் பின் தன் தன் கூட்டிற் கூட்டிற்கு திரு திரும்பியது. முயலை பார்த்த பார்த்து பார்த்துச் சினம் கொண்டது. இது என் இடம், நீ வெளியே போ வெளியே போ என்றது. நான் இங்கு நெடுநாளாக தங்கி இருக்கிறேன். ஆனா அத அதனால் இது என் இடம் என்றது முயல். புதர் புதர் யாருக்கு என முடிவு செய்ய செய்ய இரண்டும் இரண்டும் ஒரு நடு நடுவரை தேடி தேடி சென்றன. வழியில் ஒரு வயதான பூனையை பார்த்தன.
இரண் இரண்டும் பூனையிடம் சென்று முடிவு அ, கேட் கேட்கலாம் கேட்கலாம் என அ, போ போசிக் கொண்டன பேசிக்கொண்டன.
பேசி.
பூ- பூனை இதை இதை கேட்டு கேட்டது. தேடி அலையாமல் உண உணவு அ, கிடைத்து விட்டது என எ- அ, எண்ணியது. எனக்கு வயதாகி விட்டது. எது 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 அ, சொல்வதானாலும் எது சொல்வதானாலும் அ, அருகில் வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்றது பூனை. அ, ப பார்வையும் ப அ, பறவையும் அ, முயலும் அரு அருகில் சென்றது சென்றது சென்றதும் பூனை அவை அவற்றை அ, பிடிக்க முயன் முயன்றது. ஆ ஆபத்தை ஆபத்தை அ, உண் உணர்ந்து உணர்ந்து இ- இரண்- இரண்டும் அ, சிட் சிட் அ, சட்டென் சட்டென அ, விலை விலகி விலகி தப்பித்தன. அ, நல் நல்லவோ நல்ல வேளை அ, இர இரு இருவு இருவரும் அ, தப்பித்தோம். இனி இனி அ, சண்டை இல்லாமல் இரு இருவரும் பி- அ, புதரை புதரை ப- பகிர்ந்து பகிர்ந்து கொண்டு வாழ் வாழ்வோம் என முடிவே முடிவெடுத்தன.